நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா எம்ஜி ஸ்குவாட்? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிவான், நான் Madan Gowri and hello MGs. ஒரு கண்ட்ரியில் இருக்கிற மக்களை பார்த்து பா வாழ்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், இன்னொரு கண்ட்ரியில் இருக்கிற மக்களை பார்த்து ஐயோ என்ன இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அந்த நாட்டில் இருக்கிற சட்டங்களை வச்சு தான் நம்ம மோஸ்ட்டாக சொல்லுவோம். கரெக்டாக சிங்கப்பூரில் வந்து சூயிங்கம் போடுறது வந்து ஒரு பேண்ட் விஷயம். அதே மாதிரி வந்து ஆப்கானிஸ்தானில் பார்த்தீங்கன்னா நெயில் பாலிஷ் போட்டாங்கன்னா விரலை வெட்டி எடுக்கிற கதையெல்லாம் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு ஒரு கண்ட்ரியில் சில வியர்டான சட்டங்கள்லாம் பயங்கரமாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் நம்மள நிறைய பேர் ரியலைஸ் பண்ணாமல் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் நம்ம ஊர்லேயே வந்து நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத மாதிரி ஏகப்பட்ட கிரேசியான சட்டங்கள் இருக்குது. நம்ம ஊரில் ப்ராஸ்டியூஷன் லீகல் தெரியுமா? நாம அது என்ன சொல்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாம், ப்ராஸ்டியூஷன் லீகல், ஆனால் மாமா வேலை பார்க்குறது இல்லீகல். எப்படி வித்தியாசமான சட்டமாக இருக்கா, முரணா இருக்கா? இந்த மாதிரி வந்து இந்தியாவில் ஏகப்பட்ட சட்டங்கள் இருக்குது. அண்ட் அதுக்கான சில நியாயமான காரணங்களும் நிறைய இடங்கள்ல இருக்குது. சில இடத்துல வந்து ரொம்ப அவுடேட்டடாக இருக்குது. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கிற செவன்டீன் கிரேசியான சட்டங்கள் எதுன்னு நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். அந்த பதினேழு சட்டங்களை கேட்டு முடிக்கிறப்போ நீங்க உங்க வாழ்க்கையில எத்தனை சட்டத்தை டெய்லி உடைச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியும். நம்ம ஊர்ல பட்டம் விட்டா தூக்கி ஜெயிலில் போட முடியும் தெரியுமா? பட்டம் விடுறதுக்கு வந்து நீங்க கவர்மெண்ட் கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் உங்க வீட்டு மாடியில இருந்து பட்டம் விட முடியும், கைட்டு விட முடியும். ஸோ அந்த அளவுக்கு கிரேசியான சட்டங்கள்லாம் இருக்குது. ஸோ நான் உங்ககிட்ட அதுல இருக்கிற எயிட்டீன் இன்ட்ரெஸ்டிங்கான லாஸை சொல்ல போறேன். நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, முதல்ல இந்த பதினெட்டு சட்டமும் சரி, ஆனா இந்த ஒரு சட்டம் மட்டும் கண்டிப்பா இருக்கவே கூடாது, முதல்ல இந்த ஒரு சட்டத்தை தூக்கி வெளியே போடணும் அப்படின்னு நீங்க ஏதாவது ஒரு பர்டிகுலர் லாவை நினைச்சீங்கன்னா அது என்னன்னு சொல்லுங்க. ஸோ இந்தியாவில் இருக்கிற எயிட்டீன் கிரேசியஸ்ட் லாஸ் ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிப்போம் வாங்க. ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெஷர் ட்ரோவ் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பிரிட்டிஷர்ஸ் காலகட்டத்தில் இருந்தப்பமே வந்து நம்ம நாட்டில் ஏற்றி இருக்காங்க. இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரோட்டில் போயிட்டு இருக்கீங்க, ரோட்டில் போயிட்டு இருக்கப்போ நீங்கள் வந்து ஒரு இருபது ரூபாய் பார்க்குறீங்க, அதாவது பத்து ரூபாய்க்கு மேலே ஒரு பர்டிகுலர் தாள், ரூபா நோட்டு தாளை வந்து பார்க்குறீங்க, கீழே கிடக்குது. இந்த தாளை வந்து நீங்கள் கவர்மெண்ட் கிட்ட போய் எடுத்து கொடுக்கணும். நீங்கள் எடுத்து உங்கள் பாக்கெட்டில் போட்டிங்கனாலோ இல்லை இது யாரோட காசுமே கிடையாது, நடு ரோட்டில் கிடக்குது, நீங்கள் இதை எடுத்துகிட்டு போய் கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைக்கணும். பட் அதுக்கு பதிலாக நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் வச்சிங்கனாலோ இல்லை உங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு ஸ்டோரி போட்டு இப்போ யாரோட இது இது வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்கன்னு போட்டிங்கனாலோ உங்களை தூக்கி ஜெயிலில் போடலாம். Because நம்ம நாட்டோட இந்த பிரிட்டிஷ் ராஜில் உருவாக்கப்பட்ட சட்டம் இன்னமும் இருக்குது, அது அழிக்கப்படலை. அந்த சட்டத்தின்படி பத்து ரூபாய்க்கு மேலே என்னென்ன கரன்சி வந்து ரோட்டில் கிடக்குதோ இல்லை பப்ளிக்காக காமனாக யாரும் கிளைம் பண்ணாமல் கிடக்குதோ அது எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான காசு, வேற யாரும் அதை கிளைம் பண்ண முடியாது. அதை பார்க்குறவங்க போய் கவர்மெண்ட் கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும்னு ஒரு சட்டம் இருக்குது. பிரிட்டிஷர்ஸ் எப்படிலாம் சட்டம் வச்சிருக்காங்க பாருங்க. எனிவே, ரெண்டாவது சட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் இந்த ரீசெண்ட் டைமில் வந்து தற்கொலைகள் அப்படிங்கிற வார்த்தையை அதிகமாக கேள்விப்படுறோம். சுஷாந்தோடதுலேருந்து நம்ம ஊரில் இருக்கிற ஆக்ட்ரஸ் வரைக்கும் நிறைய பேர் தற்கொலை முயற்சிங்கிறது இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இல்லை பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சட்டம் இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தற்கொலை பண்ணுறது வந்து நம்ம நாட்டில் இல்லீகல். யாராவது ஒருத்தங்க தற்கொலை செய்ய முயற்சி செஞ்சு அவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்கள எதுவும் பண்ண முடியாது, அவங்க இறந்துட்டாங்க. ஆனால் அவங்க ட்ரை பண்ணி அவங்க பொழைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள தூக்கி நம்ம ஜெயிலில் போடலாம். ஏன்னா தற்கொலை பண்ண ட்ரை பண்ணுறது வந்து நம்ம நம்ம ஊரில் இல்லீகல். ஆனால் தற்கொலை பண்ணுறது வந்து அவங்க இறந்துட்டாங்கிறதுனால அவங்க எதுவும் பண்ண முடியாதுங்கிறதுனால அது லீகல் ஆயிடுச்சு. ஸோ யோசிச்சு பாருங்க, தற்கொலைக்கு அட்டம் பண்ணுறது, தற்கொலை பண்ணால் செத்துறணும், நம்ம வந்து மிஸ் ஆனோன்னா நம்மளை தூக்கி ஜெயிலில் போடுறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு பவர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து மூணாவது கிரேசியான சட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிராவில் இருக்கிற ஒரு பர்டிகுலர் சட்டத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ மகாராஷ்டிராவில் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து ரெண்டு குழந்தைங்க தான் பெற்றுக்கலாம். அதுக்கு மேலே வந்து யாருக்காவது குழந்தை இருந்துச்சுன்னா அவங்க கவர்மெண்ட்டில் வேலை பார்க்க முடியாது, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்குது. என்ன என்ன சொல்கிற, நம்ம ஊர்லேயே அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், மகாராஷ்டிராவில் இப்படி ஒரு சட்டம் இருக்குது. ரீசெண்டாக என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்டிகுலர் ஜெயிலில் வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஃபீமேல் ஆஃபீஸருக்கு வந்து மூணு குழந்தைங்க இருக்குது. ஆனால் அவங்க ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணுறப்போ, அவங்க வந்து கவர்மெண்ட்டில் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலைக்கு சேர்றப்ப வந்து அவங்க ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க, மூணாவதா பெண் குழந்தை இருக்கிறதா அவங்க சொல்லலை. பட் அதுக்கப்புறம் வந்து அவங்க மேலே ஒரு ஒருத்தங்க வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் செக் பண்ணி பார்த்தப்போ அவங்களுக்கு மூணு குழந்தைங்க இருக்குன்னு தெரிஞ்ச உடனே ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கிற எல்லா இடத்துக்குமே வந்து நோட்டீஸ் போயிருக்கு. இந்த மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க வந்து ரெண்டு குழந்தைங்க தான் பெற்றுக்கலாம், அதுக்கு மேலே பெற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க வேலை பறிக்கப்படும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேலையும் பறிக்கப்பட்டுச்சு. அவங்க பொய் சொன்னாங்கிறதுனால அவங்க மேலே கேஸும் போடப்பட்டுச்சு. இது மகாராஷ்டிராவில் இருக்கிற இன்னைக்கும் இருக்கிற ஒரு பர்டிகுலர் சட்டம்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராஸ்டியூஷன் மேட்டருக்குள்ளே வருவோம். ஸோ ப்ராஸ்டியூஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து இல்லீகல் கிடையாது. ஸோ அதை வந்து யாரோ ஒருத்தங்க ப்ராஸ்டியூஷன் பண்ணுறாங்கிறதுக்காக ஜெயிலில் போட முடியாது. ஆனால் நம்ம ஊரில் சட்டப்படி தப்பாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாலிசிட்டிங். அதாவது ஒருத்தங்க சும்மா இருக்கிறப்ப அவங்க கிட்ட போய் மாமா வேலை பேசிக்காக பார்க்குறது, அவங்கள வந்து வரியான்னு கூப்பிடுறது, இந்த இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து நம்ம ஊர் சட்டப்படி வந்து இல்லீகலான விஷயம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் மும்பையிலலாம் அப்புறம் கொல்கட்டாலலாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரெட் லைட் ஏரியா அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அவங்க போய் யாரையும் சாலிசிட் பண்ணல, வர்றவங்க கிட்ட வந்து ஆனால் ப்ராஸ்டியூஷன் பண்ணுறது வந்து ஒரு இல்லீகலான விஷயம் கிடையாது அப்படின்னு நம்ம ஊரில் சொல்லுது. அதாவது ப்ராஸ்டியூஷன் இல்லீகல்னு சொல்ல, பட் ப்ராஸ்டியூஷன் வந்து இல்லீகலும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சாலிசிட்டிங் நடுவில் போய் ஒரு பஸ் ஸ்டாண்டில் இருந்துக்கிட்டு யாரையாவது டிஸ்டர்ப் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு பப்ளிக்கான பிளேஸில் வந்து இன்னொருத்தவங்களை போய் வந்து தொந்தரவு பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம ஊரில் சட்டப்படி இல்லீகல்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் ஆக்சுவல் ப்ராஸ்டியூஷன் தப்புன்னு நம்ம ஊர் சட்டம் சொல்லலை. அண்ட் அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சாவது, இது பயங்கர கிரேசியான விஷயம், நீங்கள் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம ஊரில் இந்தியாவில் வந்து என்னைக்காவது ஒரு விஷயம் யோசிச்சிருக்கீங்களா? போஸ்ட் கார்டு லெட்டர்லாம் இருக்குல்ல, இது ஏன் கவர்மெண்ட் மட்டும் பண்ணுறாங்க, ஏன் ப்ரைவேட்டாக யாருமே பண்ணுறதில்ல? ஒரு கொரியர் கம்பெனி வந்து இதை யாரும் பண்ணுறதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஊரில் வந்து லெட்டர் வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு அனுப்புறதுக்கான ரைட்ஸ் வந்து இந்தியா போஸ்ட் கிட்ட மட்டும் தான் இருக்குது. அதாவது கவர்மெண்ட்டோட போஸ்டல் டிபார்ட்மெண்ட் கிட்ட மட்டும் தான் இருக்குது. வேற யாருமே வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு லெட்டர் அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் காலகட்டத்தில் ஒரு சட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா அந்த கவர்மெண்ட் அந்த போஸ்டல் டிபார்ட்மெண்ட் வந்து நல்லா சம்பாதிக்கணுங்கிறதுக்காக. அப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், அது போன வாரம் கூட என் சொந்தக்காரங்க வந்து ஒரு லெட்டரை கொரியர் மூலியமாக அனுப்பிச்சு விட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொரியர் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு டாக்குமெண்ட். ஸோ ஒரு டாக்குமெண்ட் அனுப்புகிறோம், அவங்க லெட்டருங்கிற பேரை வந்து டாக்குமெண்ட்டுன்னு மாற்றிக்கிட்டாங்க. ஆனால் சட்டப்படி லெட்டரை வந்து நம்ம ஊரில் இந்தியா போஸ்ட் மட்டும் தான் அனுப்பலாம். கவர்மெண்ட் மூலியமாக மட்டும் தான் நீங்கள் லெட்டர் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு அனுப்பலாம். நீங்கள் டாக்குமெண்ட் மட்டும் தான் வந்து கொரியர் மூலியமாக அனுப்பலாம், லெட்டர் அனுப்ப முடியாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. சட்டத்தில் இருக்கிற ஓட்டை எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்க. இது பரவாயில்ல, எல்லாருக்கும் தெரியும், ஆனால் யாரும் பெருசாக கேள்வி கேட்கறதில்ல. ஆனால் அதனால தான் போஸ்ட் கார்டு வந்து கொரியர் கம்பெனி அடிக்கிறது இல்லை, லெட்டர் இன்லேண்ட் லெட்டர் வந்து கொரியர் கம்பெனி அடிக்கிறது இல்லை.
எனவே அடுத்த ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆல்மோஸ்ட் எந்த கம்பெனிலையுமே எனக்கு ஃபாலோ பண்ணுறதில்ல, ஆனால் இருக்கிற ஒரு சட்டம், எல்லா ஃபேக்ட்ரிஸ்லையுமே வந்து ஒர்க்கிங் ஃப்ளோரில் ஸ்பிட் ஆன் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பிட் ஆன்னா ஒன்றும் இல்லை, இந்த வெத்தலை போட்டாங்கனால இல்லை புகையில போட்டாங்கனால துப்பிட்டே இருப்பாங்க தெரியுமா? அப்படி துப்புறதை கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஜார் வந்து எல்லா ஃபேக்ட்ரியிலையுமே இருக்கணுங்கிறது ஒரு கம்பல்சரியான விஷயம். அது துப்புறதுக்கு ஒரு இடம் இருக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் இது வந்து அகைன் பிரிட்டிஷ் காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தை ஒருத்தன் வெத்தலை போட்டு இல்லை பாக்கு போட்டோ ஃபேக்ட்ரிக்குள்ளே போனால் அந்த கம்பெனிக்காரனே முதல்ல உள்ள விட மாட்டா. அதில் இந்த சட்டத்தை யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. ஆனால் இப்படி ஒரு சட்டம் இன்னும் இருந்துட்டு இருக்கு, ஃபாலோ பண்ணுறதில்ல, ஆனால் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ஏழாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் வந்து பட்டம் விடுறது வந்து ஒரு பயங்கர தவறான ஒரு விஷயங்க. கைட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ இந்தியாவோட ஏவியேஷன் லா ஒன்று என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, காற்றை யூஸ் பண்ணி பறக்கிற எல்லாமே வந்து கவர்மெண்ட் கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. Which includes flight. Aeroplane வந்து ஓட்டுறதுக்கு என்ன பெர்மிஷன் வாங்கணுமோ அதே பெர்மிஷனை வந்து ஒரு பட்டம் விடுறதுக்கும் வாங்கணும்னு சொல்லிட்டு இந்தியாவில் ஒரு சட்டம் சொல்லுது. பட் அது அஃப்கோர்ஸ் யாருமே ஃபாலோ பண்றதில்ல. பட் இப்படி ஒரு சட்டம் வந்து பல வருஷத்துக்கு முன்னாடியே உருவாக்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாவது வந்து பைரசி வந்து நம்ம ஊரில் சட்டப்படி தண்டிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய குற்றம், தூக்கி ஜெயிலில் போடுற அளவுக்கு மிகப்பெரிய குற்றம். டெலிகிராமில் நீங்கள் கடைசியாக என்ன படம் அது ஜெயிலில் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அஃப்கோர்ஸ் யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. பட் பரவாயில்ல, நம்ம ஊரில் பைரசி வந்து ஒரு சட்டப்படி ஜெயிலில் தூக்கி போடுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய குற்றம். அடுத்து ஒன்பதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாப்ல இருக்கிற ஒரு கிரேசியான ஒரு சட்டம். நம்ம கொஞ்சம் போன வருஷம் கூட கேள்விப்பட்டோம், இந்த பயங்கரமாக வெட்டுக்கிளி லோக்கஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து நம்ம ஊருக்குள்ள வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டு இருந்துச்சு. அது ஒரு டைப் ஆஃப் வெட்டுக்கிளி, எக்ஸாக்ட் நம்ம ஊர் வெட்டுக்கிளி கிடையாது. இந்த மாதிரி இந்த வயலெல்லாம் பயங்கரமாக சூறையாடுற வெட்டுக்கிளிகள் உள்ளுக்குள்ள வர்றப்போ அங்கே இருக்கிற விவசாயிங்க வந்து அதுக்கிட்டேருந்து காப்பாற்றணும் கரெக்டாக. அப்போ கவர்மெண்ட் இருந்துக்கிட்டு யாராவது ஒரு பன்னெண்டு வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு பையனை கூப்பிட்டு இந்த ட்ரம் அடிப்பா அப்படின்னு சொன்னால் அவங்க அடிச்சு தான் ஆகணும். அந்த ஏன்னா வந்து அந்த ட்ரம் அடிச்சாங்கன்னா சுற்றி இருக்கிற மக்களெல்லாம் அலர்ட் பண்ணுற மாதிரி. இது பிரிட்டிஷர்ஸ் டயத்தில் உருவாக்கின சட்டம்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது ஒரு பையன் இருந்துக்கிட்டு ஹே எனக்கு ட்ரம் அடிக்க பிடிக்கலப்பா அப்படின்னு சொன்னால் அவனை தூக்கி ஜெயிலில் போட்டுடலாம். இப்படி ஒரு சட்டம் பஞ்சாப்ல இருந்துச்சு அண்ட் இன்னும் இருந்துட்டு இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. பத்தாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஜட்மெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, நைட்டு பத்து மணிலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் வந்து எல்லா இந்தியன்ஸ்க்கும் நிம்மதியாக தூங்குறதுக்கான சுதந்திரம் இருக்குது. அதனால அந்த நேரத்தில் வந்து யாருமே ஸ்பீக்கர் வச்சு சவுண்டு கொடுக்கக்கூடாது. கல்யாணமாக இருக்கட்டும், கருமாரியாக இருக்கட்டும், இல்லை கோவிலாக இருக்கட்டும், மசூதியாக இருக்கட்டும், சர்ச்சாக இருக்கட்டும், பட் நைட்டு பத்துலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் யாரையும் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் அகைன் எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணப்படுதுங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான். பதினாறாவது, நம்ம ஊரில் கேஷுவலாக வந்து ரோட்டில் போயிட்டு இருக்கப்ப நம்மளுக்கு வந்து சம்டைம்ஸ் அளவுக்கு அதிகமாக கோல்டு வந்துருச்சுனாலோ இல்லை ஏதாவது வந்துச்சுனாலோ துப்பிடுவோம் கரெக்டாக. பட் அது ஜெயிலில் தூக்கி போடுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சட்டம்னு தெரிஞ்சுக்கோங்க. டுவெல்த் ஒன் வந்து இது கவர்மெண்ட் கிட்ட இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு பவர். ஆனால் ஒரு பொது மக்களாக பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட லேண்ட் அக்வசிஷன் ஆக்ட். அது என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ஒரு வீட்டில் நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்க, இது உங்களோட சொந்த வீடாக இருக்கலாம், உங்களுக்கு என்ன சொந்தமாக ஏதாவது ஒரு லேண்ட் இருக்கலாம், ஏதாவது ஒன்று இருக்கலாம். பட் கவர்மெண்ட் நாளைக்கு அந்த இடத்துல வந்து ஒரு ஃபேக்ட்ரி வரப்போகுதுன்னு முடிவு பண்ணிடுச்சுனாலோ இல்லை ஒரு ரோடு போடணும்னு முடிவு பண்ணிடுச்சுனாலோ நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்.
கவர்மெண்ட் வந்து உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. கவர்மெண்ட் வந்து சொந்தமாக அந்த இடத்துல ஒரு இடத்த பண்ண போகிறாங்க, ஒரு ஒரு விஷயம் பண்ண போகிறாங்கனால் அங்கே இருக்கிறவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க அந்த இடத்த டேக் ஓவர் பண்ணிடலாம். அண்ட் அதுக்கு அவங்க கொடுக்குற காம்பன்சேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் விலையை விட ரொம்பவே கம்மியாக இருக்குங்கிறது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். இந்தியாவோட அரசாங்கத்துக்கிட்ட இப்படி ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எந்த இடமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப் கிடையாது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. பதிமூணாவது ஒரு கிரேசியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் இருபத்தோரு வயசுக்கு மேலே தான் வந்து சரக்கு அடிக்கலாம். மகாராஷ்டிராவில் இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் சரக்கு அடிக்கிறதுக்கான ரூல்ஸ் இருக்குது. பட் அஃப்கோர்ஸ் யாரும் இதை ஃபாலோ பண்ணுறதில்ல. பட் இப்படி ஒரு சட்டம் இருக்குது. ஸோ சில இடங்களில் வந்து பதினெட்டு வயசுன்னு போட்டிருப்பாங்க, சில இடத்துல இருபத்தொன்னுன்னு போட்டிருப்பாங்க, சில இடத்துல இருபத்தஞ்சுன்னு இருப்பாங்க. இது இந்தியாவில் இருக்கிற ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறுது. ஆனால் ஐரணி என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு மேலே ஓட்டு போடலாம், ஆனால் சரக்கு அடிக்கிறதுக்கு மட்டும் அவ்வளோ வயசு ஆகணும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலாவது பப்ளிக் டிஸ்பிளே ஆஃப் அஃபெக்ஷன். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து யங்ஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் ரோட்டில் போயிட்டு இருக்கப்ப திடீர்னு கிஸ் பண்ணுறாங்கனாலோ ஹக் பண்ணுறாங்கனாலோ அது வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்ட்லி ஃபைன்னு தோணலாம். ஆனால் சட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா அதை பார்க்குறவங்க யாராவது இருந்துக்கிட்டு எனக்கு இது டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு நினச்சி கேஸ் போட்டாங்கனால் கேஸ் தொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம்னு கூட சொல்கிறாங்க, which is so stupid இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு. ஹோப்ஃபுல்லி அதெல்லாம் மாறும்னு நினைக்கலாம். ரோட்டில் போயிட்டு இருக்கப்ப நீங்கள் வந்து குப்பையை தூக்கி வெளியே போட்டிங்களா? காரில் போயிட்டு இருக்கப்போ ஒரு ஜூஸ் குடிச்சதுக்கப்புறம் அந்த பாட்டில் தூக்கி வெளியே போட்டிங்களா? இந்த பிஸ்கட் ராப்பர், இது எல்லாமே வந்து நம்மளை பனிஷபிள் அஃபென்ஸ்ன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் பண்ணுறப்போ இந்தியாவில் இருக்கிற சட்டத்தை உடைக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சிக்ஸ்டீன்த் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரிஸ் ஆக்ட். ஸோ காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் தான் வந்து பெண்கள் வந்து ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்கலாம். அதை தாண்டி அதுக்கப்புறமும் சரி அதுக்கு முன்னாடியும் சரி பெண்கள் வந்து ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது. அண்ட் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. So morning six to seven மட்டும் தான் பெண்கள் வேலை பார்க்குற ஷிஃப்டாக இருக்கலாம் அப்படின்னு வந்து இந்தியாவோட ஃபேக்ட்ரி லா இன்னமுமே சொல்லிட்டு இருக்கு, ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு இதை அப்டேட் பண்ணலாம், பட் கவர்மெண்ட் அப்டேட் பண்ணாமல் வச்சுட்டு இருக்காங்க. செவன்டீன்த் லாஸ்ட் பட் ஒரு சட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும் மகாராஷ்டிராவில் இருக்கிற ஒரு கிரேசியான ஒரு சட்டம் சொல்கிறேன். ஒருத்தங்க சரக்கை போய் அடிக்கிறதுக்கு அந்த இருபத்தஞ்சு வயசு பேரியரு, பட் அதை யாரும் பெருசாக ஃபாலோ பண்ணுறதில்ல. இது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு விஷயம், ஓகேவா? ஆனால் அந்த சரக்கை வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு போய் வீட்டில் அடைக்கணும் வீட்டில் அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த டிராவலிங் டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, ஸோ அவங்க பேசிக்காக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அந்த லிக்கரை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு. இதை வந்து சும்மா யாருமே எடுத்துகிட்டு போக முடியாது. அது ஒரு கிளாஸாக இருந்தால் கூட ஒரு பாட்டிலாக இருந்தால் கூட அதை வந்து பெர்மிஷன் வாங்கிட்டு தான் எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதுக்குன்னு பெர்மிட் இருக்குது. ஸோ அந்த ஆல்கஹால் பெர்மிட் வாங்கிட்டு தான் வந்து ஒருத்தன் சரக்கை வந்து பார்ல இருந்தோ இல்லை கடையில இருந்தோ வீட்டுக்கு வாங்கிட்டு போக முடியும். பட் அகைன் இதை யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை மகாராஷ்டிராவில். பட் இப்படி ஒரு சட்டம் மகாராஷ்டிராவில் இன்னும் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட லிஸ்ட்டில் இருக்கிற லாஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் நம்ம இன்ஸ்டாகிராம்லேயே வந்து நிறைய பேர் இருந்துக்கிட்ட எல்ஜிபிடி ப்ரோவாக வந்து பேச ஆரம்பிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா பயோலே வந்து எல்ஜிபிடி ப்ரோவாக பேச ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி இருக்கிற உலகம் ரொம்ப மாறிடுச்சு. ஆனால் இன்றைக்குமே இந்தியாவில் வந்து சேம் செக்ஸ் கப்புள் இருப்பாங்கல்ல, அதாவது கேயாக இருக்கட்டும் இல்லை லெஸ்பியனாக இருக்கட்டும், அவங்க வந்து வெட்டிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நம்ம ஊர் சட்டம் அதுக்கு அதுக்கு இன்னும் வந்து இடம் கொடுக்கலங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ என்னையை பொறுத்தளவுக்கு இந்த லிஸ்ட்டில் வந்து மற்றதெல்லாம் கூட ப்ராப்ளமேட்டிக் நம்ம ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடலாம்னு சொன்னாலும் இந்த விமன் வந்து ஃபேக்ட்ரிஸில் வேலை பார்க்குறதுக்கு இருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸாக இருக்கட்டும், அப்புறம் வந்து இந்த சேம் செக்ஸ் மேரேஜ்க்கு இருக்கிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு மேலே ஃபாலோ பண்ணப்படுதோ, இதெல்லாம் கொஞ்சம் லிபரலைஸ் பண்ணலாமோ அப்படிங்கிறது வந்து என்னோட கருத்து. நீங்கள் இங்கே இருக்கிற சட்டங்களில் இந்த ஒரு விஷயத்தை தயவு செஞ்சு தூக்கி போடுங்கப்பா, இதை மாற்றுங்க அப்படின்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்க? பிடிஏவுமே வந்து நான் தூக்கி போடணும்னு நினைக்கிறேன். அகைன் நம்ம ஊர் மக்கள் வந்து ஓக் ஆகிட்டோம், நம்ம ஊர் மக்கள் வந்து மாறிட்டு இருக்கோம். நம்ம ஊர் மக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அடாப்ட் ஆகி ஓகே நம்ம இப்படி தான் இருக்கணும், இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் மூட நம்பிக்கைகளோட இருந்திருக்கோம், இதெல்லாம் கேவலமான சட்டங்கள்னு நம்ம நிறைய விஷயத்தை விட்டு மாறிட்டோம். ஆனால் சட்டம் வந்து நம்ம மக்களுக்கு ஏற்ற மாதிரி கேட்சப் ஆகலைன்னு தோணுது. ஸோ நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க? இந்தந்த சட்டத்தெல்லாம் தயவு செஞ்சு மாற்றுங்கப்பா அப்படின்னு நீங்கள் எது உங்கள் மைண்டில் வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நாளைக்கு நான் உங்களோட ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye. Madan Gowri signing off here. Love you all, cheers, take care. And வேறு ஏதாவது டாபிக் நான் பேசணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. Love you all, cheers.